வணக்கம், 90s electrician and plumber. நம்ம இப்போ பாத்ரூமில் தான் கன்சல்ட்டில் பைப் லைன் வந்து நம்ம போட போகிறோம். காடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி காடி எல்லாமே பர்ஃபெக்டாக எடுத்துட்டோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம 3 பைப் கொண்டு வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி லைன் கனெக்ஷன், அதாவது போர் வாட்டர் ஒன்று, கார்ப்பரேஷன் வாட்டர் ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா சோலார் லைனு, மேலே மொட்டை மாடியில் சோலார் லைன் ஒன்று வருது, அதுக்கு தனியாக ஒரு லைன் கொண்டு வந்திருக்கோம். வால் மிக்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி லைன் கொண்டு வந்திருக்கோம், அதாவது கார்ப்பரேஷன் லைன் ஒன்று, நம்ம ஹீட்ரு லைன் வர ப்ரொவிஷனும் இருக்குது, ஹீட்டருக்கு தனியாக வர அவுட்லெட் ஒன்று. சோலாரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீட்டருக்கிட்டே வந்து நாங்கள் லைனை வந்து தூக்கி நிறுத்திக்கிட்டோம். சப்போஸ் பார்த்திங்கன்னா ஹீட்ரு வேணால் ஹீட்ரு வச்சுக்கலாம், சோலார் லைன் வேணால் சோலார் பயன்படுத்திக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன் போட்டோம். ரெண்டு பாத்ரூம் பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால பக்கம் இன்லெட் எல்லாமே ஒரே பைப் லைனே கொண்டு வந்துட்டோம். எல்லாமே 1 இன்ச்சு சிபிவிசி, அவுட்டரில் அடிச்சது எல்லாமே 1 இன்ச்சு யூபிவிசி லைன் அடிச்சிருக்கோம். பாத்ரூமில் பாருங்கள், மார்க் பண்ணிட்டு காடி எல்லாமே எடுத்துட்டோம். நாம் போர் வாட்டர் பார்த்திங்கன்னா 1.25 கொண்டு வந்திருக்கோம். உள்ளே சிபிவிசி வந்து ரெடியூசர் போட்டு 2 in 1 டேப்புக்கு, அப்புறம் ஹெல்த் பவுசெட்டு இந்த மாதிரிக்கு நம்ம பயன்படுத்திக்கிறதுக்காக உப்பு தண்ணி கனெக்ஷனு. நல்ல தண்ணி பார்த்திங்கன்னா ஹீட்டருக்கு போகிறது, வால் மிக்சருக்கு வர்றது. அடுத்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷனு, வாஷிங் மிஷினுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் வாட்டர் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வால் மிக்சர் பக்கத்தில் ஒரு டேப் எது கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா போர் வாட்டருக்கு தனியாக ஒரு லைன் வந்து கொடுத்துருக்கோம், உப்பு தண்ணி கனெக்ஷன் ஒன்று. இப்போ பாத்ரூம்குள்ளே கன்சல்ட் லைன் எல்லாமே போட்டோம். 1.25 கொண்டு வந்து 1 இன்ச்சு ரெடியூசர் பண்ணியிருக்கோம். 1.25 பார்த்தீங்கன்னா நம்ம புஷ் வால்வு போடுறதுனால 1.25 போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா புஷ் வால்வும் நமக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க கெரோவிட் கம்பெனி. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கன்சல்ட்டில் போட்ட லைன் எல்லாமே நம்ம பேக் பண்ணிட்டோம். அதாவது பாயிண்ட் ஹெல்ப் ஆடாத மாதிரி வால் மிக்சர் மட்டம் கட்டி பைப் போட்டோம். வால் மிக்சர் மட்டம் கட்டி பைப் போடுறது தனியாக நான் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், அதில் போய் பாருங்கள். நம்ம புஷ் வால்வு பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து 42 இன்ச்சு ஹைட் வச்சுருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா டைல்ஸோட ஃபினிஷிங் லெவல்லேருந்து 4 இன்ச்சு பைப்பு, 1.25 பைப்புலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டைல்ஸோட ஃபினிஷிங் மட்டும் தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கு வைக்க முடியும். அது நான் அதுவும் பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன், நம்ம யூடியூப் சேனலில். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கிளாஸ் செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து 8 இன்ச்சு வைக்கலாங்க, 4 இன்ச்சு சென்ட்ரு, அல்லது 7.5 இன்ச்சு வைக்கலாம் இந்த வால்மோன் கிளாஸ் செட்டுக்கு 4 இன்ச்சோட சென்ட்ரு. அடுத்து 1.25 வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிளாஸ் செட்டுக்காக மாறுபடும். ஆனால் இந்த கிளாஸ் செட்டு 5.25 இன்ச்சு வந்துச்சு, அதனால தான் 5.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் புஷ் வால் வைக்கும்போது மேக்ஸிமம் மினிமம் பார்த்து வைங்க, இல்லை ரொம்ப உள்ளே போயிட்டாலும் புஷ் வாலோட அந்த பிளேட்டு போட முடியாது. அடுத்து பக்கத்து பாத்ரூம்லேயும் அதே மாதிரி தான் பாருங்கள். இதுக்கு 4 இன்ச்சு 2.5 வேஸ்ட் லைன் எல்லாமே கொண்டு போயிட்டோம், தனித்தனியாக வெளியே கொண்டு போய் அவுட்டரில் ஜாயின் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம காடிலாம் எடுத்துகிட்டு புஷ் வால்வு தான் இப்போ வைக்க போகிறோம். புஷ் வால்வுக்கு நம்ம பின்னாடி வந்து உடைக்கிற மாதிரி இருக்குது, அதனால் காடி எடுத்து நம்ம புஷ் வால்வு மட்டமாக உட்கார மாதிரி உடச்சிக்கிட்டோம். நம்ம இன்லெட்டு ஃபுல்லாகவே சிபிவிசி 1.25ங்க. அவுட்லெட்டு பார்த்தீங்கன்னா நான் 1.25 பிவிசி போட்டிருக்கேன். எதுக்கு 1.25 பிவிசி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வால்மன் கிளாஸ் செட்டில் நம்ம புஷ் வால்வு வந்து அவுட்லெட் போகிற பைப்பு சிபிவிசி யூபிவிசி போகிறத விட நீங்கள் பிவிசி போட்டுங்க, நல்லா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகும். நாங்கள் அப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எம்டிஐ ஏற்றி 1.25 இன்லெட்டு சிபிவிசி, அவுட்லெட் பார்த்தீங்கன்னா எஃப்டிஏ வரும். அதையும் பார்த்தீங்கன்னா 1.25 பிவிசி போட்டிருக்கேன். எல்லாமே நம்ம த்ரெட்டு நூல் சுற்றி தான் எல்லாமே டைட் வச்சுருக்கோம். டெப்லான் போடக்கூடாதுங்க, இதுக்கெலாம் ஷேக் ஆகி ஃப்யூச்சரில் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்குது. நம்ம ஒட்டும் போதே நம்ம முன்ன பின்ன திருப்புவோம். அந்த மாதிரி திருப்பும்போது த்ரெட்டுனா அப்படியே நம்ம பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிரும். டெப்லான் டேப்னா கொஞ்சம் திருப்பும் போதே அதுவும் சேர்ந்து திரும்பிடுங்க. அதனால் வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம் வரும். இப்போ பாருங்க, ரசமட்டம் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அடிமட்டம், அதுதான் வந்து டைல்ஸோட ஃபினிஷிங்க. அதுலேருந்து 2 இன்ச்சு 3 இன்ச்சு உயரம் ஏறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க டைல்ஸ் ஓட்டுறீங்க. அதனால் அந்த அடிமட்டம் மார்க் பண்ணிட்டேன். நம்ம அதிலேருந்து பாருங்கள் 7 இன்ச் 7.5 இன்ச்சு 8 இன்ச்சு வரணும். அதுக்காக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அங்கே 7 இன்ச்சுன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த 7 இன்ச்சுக்கு மேலே பாருங்கள் 5.25 இன்ச்சு 1.25 பைப்பு வரணும். அதுக்காக இந்த மட்டம் காட்டியிருக்கேன். தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு ஏறும், அதுக்கு மேலே 2 இன்ச்சு நான் கேப் விட்ருக்கேன். ஃபினிஷிங் லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சு இருக்குங்க, 4 இன்ச்சோட சென்ட்ரு. நமக்கு வாங்கி கொடுத்த டாய்லெட்டு நம்ம 1.25 பைப்பு 4 இன்ச்சு பைப் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வாட்டி நம்ம வச்சு பார்த்துக்கணும். நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். டாய்லெட் பின்பக்கம் முன்பக்கம் தூக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுது. நான் பாருங்க கீழே இறக்கி காட்டுறேன் பாருங்கள். 1.25 பைப் பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. 4 இன்ச்சு பைப்பும் பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. மட்டம் கட்டி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு பார்த்துக்குங்க, ஏன்னா ப்ராப்ளம் நிறைய வரும். இது வந்து எஜ்ஜு வால்வு கட்டுற மாதிரி ஐடியாங்க. அந்த எஜ்ஜு வால்வுக்கும் நம்ம வந்து சைட்லேருந்து 2.5 அடி 3 அடி இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கணும். தரையை உயரம் பார்த்திங்கன்னா 3 அடி 3.25 அடி வரும். அதையும் பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணி கொடுத்துட்டோம் மேஸ்திரிங்களுக்கு கட்டை கட்டுறதுக்காக. நம்ம 2 பாத்ரூமுமே எஜ்ஜு வால்வுக்காக மார்க் பண்ணி கொடுத்துட்டு, அதாவது புஷ் வால்வு வந்து பிளேட் வந்து உட்கார்ற அளவுக்கு எஜ்ஜு வால்வுக்கு கீழே இறக்கி வச்சுக்கணும். இல்லைனா எஜ்ஜு வால்வில் வந்து பிளேட்டு புஷ் பிளேட் வந்து மாட்டிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் வர பைப்பும் பார்த்திங்கன்னா சிபிவிசி யூபிவிசி 1 இன்ச்சு போட்டிருக்குங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் தனியாக பாத்ரூம் போகிறது, கிரவுண்ட் ஃப்ளோர் தனியாக, ஃபஸ்ட் ஃப்ளோர் தனியாக. நாம் இப்போ ஒர்க் பண்ணது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரோட பாத்ரூமு. அதனால் ப்ரெஷர் அதிகம் கிடைக்காததுனால எல்லாமே 1.25 டெலிவரியாக எடுத்திருக்கோம். புஷ் வால்வுக்கு தனியாக ஒரு 1.25 டெலிவரி உப்பு தண்ணி டேங்கில் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா கருப்பு டேங்கு பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி போர் வாட்ரு, வெள்ளை டேங்க் பார்த்திங்கன்னா கார்பரேஷன் தண்ணி நல்ல தண்ணி. அதுக்கேற்ற மாதிரி வால்வு எல்லாமே தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சாச்சுங்க. கிச்சனுக்கு போகிற லைன் எல்லாமே ஓவர் ஃப்ளோவும் 2 டேங்கையும் லிங்க் பண்ணி தனியாக ஒரு ஓவர் ஃப்ளோ இறக்கிட்டோம். அவுட்டரில் போகிறதுக்கு பாருங்கள், புஷ் வால்வுக்கு போகிற தனியாக ஒரு 1.25 போட்டு அதுக்கு ஒரு வால்வு போட்டு சைடில் வாலில் அடிச்சுட்டு போய் கீழே இறக்கிட்டோம். டேங்க் ஒர்க் எல்லாம் முடிச்சிருச்சுங்க. டைல்ஸும் எல்லாமே ஒட்டிட்டாங்க. டேப் ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா வால் மிக்சரு, சிங்கிள் டேப் எல்லாம் ஷவரு எல்லாமே போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வால்மோன் கிளாஸ் செட்டு தாங்க ஃபிட் பண்ண போகிறோம். நமக்கு வால்மோன் கிளாஸ் செட் பார்த்திங்கன்னா நமக்கு அதே கரோவிட்டுங்கிற கம்பெனியில் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு டேமேஜுக்கு தானே எல்லாமே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஏதாவது விரிசல் இருந்தால் டைட் வைக்கும்போது கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் இதுக்கு வந்து ரேக் போல்ட்டு தான் வாங்கியிருக்கோம். ரேக் போல்ட்டு போட்டு டைட் வைக்கிற டைப்பு தான் இது. கன்சல் டேங்கு தான் அதுலேயே உங்களுக்கு அந்த கிளாம்ப் எல்லாமே வரும். இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டாய்லெட்டு மெத்தடுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ரேக் போல்ட்டு ஃபிட் பண்ணணும். நமக்கு இன்ட்டு வேரில் வால் மிக்சரு, டேப் பாயிண்ட் எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம கிளாஸ் செட் எடுத்து வச்சு பார்த்து மார்க் பண்ணி நான் எல்லாமே ஹோல்ஸ் பண்ணிட்டேங்க. ராவல் பேக் அவங்க கொடுக்குற அந்த ராவல் பேக்கை இன்செர்ட் பண்ணி அதில் ராக் போல்ட்டு ஃபுல்லாக டைட்டு, அதாவது ஸ்பேனர் டைட்டே நீங்கள் வச்சிக்கினா மட்டும்தான் நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். கட்டைக்குச்சி அடிக்கிறதோ இல்லை ஆணி சைடில் அடிக்கிறதோங்கிறதெல்லாம் வைக்க வேணாங்க. ரொம்ப லூஸாக போனால் நீங்கள் ஒயிட் சிமெண்ட் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பிவிசி ராவல் பிளாக் போட்டு அடிச்சிங்க, இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நான் இதை டைட் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்டையும் பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நட்டை நாங்கள் டைட் பண்ணாவே உங்களுக்கு ஃபுல்லாக டைட் உள்ளே ஏறுங்க. அடுத்து நம்ம ஸ்பேனர் போட்டு ஆப்போசிட்டாக திருவுனா ஒவ்வொரு நட்டு லூஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு நட்டை நீங்கள் வந்து கழட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் ரேக் போல்ட் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்கேன். டேப் ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா தண்ணி திறந்து செக் பண்ணணும். அதுக்கும் பார்த்திங்கன்னா லீக்கேஜ் இல்லாமல் எல்லாமே த்ரெட்டு போட்டு எல்லாமே ஃபுல்லாக டைட் வச்சிட்டோம். அதோட உயரம் பார்த்திங்கன்னா தரையிலேருந்து உங்களுக்கு 3 அடி உயரம் வர மாதிரி, அதாவது ஷவரோட ஹைட்டு, ஸ்பவுட் உங்களுக்கு 2.5 அடி வரும். இது வந்து உங்களுக்கு 1.25 அடியில் ஹெல்த் போசட் கன்று வரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம தரையிலேருந்து நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா, 8 இன்ச்சு நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து லெவல் வர மாதிரி வச்சுருந்தோம். அதை பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு 7 இன்ச்சு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1.25 5.25 இன்ச்சு 1.25ஓட சென்ட்ரு. நம்ம புஷ் வால்வு கொடுத்ததும் பாருங்கள், கரெக்டாக பர்ஃபெக்டாக எட்ஜ் வால்வு கட்டிட்டாங்க. பிளாஞ்சோட, அதாவது புஷ் வாலோட பிளாஞ்சு பார்த்திங்கன்னா அந்த எட்ஜ் வால்வு வந்து இடிக்காத மாதிரி கரெக்டாக இருக்குது அளவு. நம்ம இதுக்கு அவங்க கொடுத்த புஷ்ஷை வச்சு தான் நம்ம வந்து வால்மன் கிளாஸை ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒயிட் சிமெண்ட் வந்து தேவையான அளவு நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். எதுக்கு இதை அப்ளை பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த 1.25ஓட வாயும் 1 இன்ச்சு வாயும் கொஞ்சம் அகலமாகவே இருக்குது. அதுவும் ஒரு மோல்டிங்காக இல்லைங்க இந்த கிளாஸெட்டில். அதனால் அந்த சைடில் வர கேப்புக்காக அந்த ஒயிட் சிமெண்ட் வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு சிலிக்கான் பயன்படுத்தலாம்னு கேட்கலாம். சிலிக்கான்லாம் செட் ஆகாதுங்க. ஒயிட் சிமெண்ட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். லீக்கேஜ் அவ்வளோ சீக்கிரம் வராது. எடுக்கிறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்கும். ஒயிட் சிமெண்ட் வச்சு அப்படியே பிடிச்சிங்க, எடுக்கும்போது உடஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. அழகாக வந்து பேத்து பேத்து எடுத்துக்கலாம். உடையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான். நான் புஷ் வால்வோட, அதாவது கிளாஸெட்டோட லப்பர் புஷ்லேயும் நான் வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சுட்டேன். கிளாஸெட்டுக்கு உள்ளே வர பீங்கான்லேயும் ஒயிட் சிமெண்ட் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து டாய்லெட்டை பாருங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷார்ப்பாக வர மாதிரி ஒயிட் சிமெண்ட் வச்சிங்கன்னா நம்ம அழுத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கிற கேப்பு ஃபுல்லாகவே ஃபில் ஆயிரும். அடுத்து அவங்க கொடுத்த லப்பர் புஷ்ஷை போட்டு உள்ளே வச்சு நம்ம ஸ்பேனர் போட்டு எல்லாமே ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு பக்கமாக டைட் வைக்கணும். ஒரே பக்கமாக டைட் வச்சிங்கன்னா வால்மன் கிளாஸோட காது வந்து அப்படியே கட் ஆயிருங்க. அவங்க கொடுத்த புஷ்ஷை உள்ளே தள்ளிட்டு அதுக்கு மேலே வர வாசரை போட்டுட்டு 2 வாசர் கொடுத்துருந்தாங்க, அதை போட்டு நட்டை போட்டு ஒவ்வொரு பக்கமாகவும் இந்த பக்கம் ஒரு மரம் வச்சாலும் அந்த பக்கம் ஒரு மரம் வைக்கணும். ஒவ்வொரு மரையாக பார்த்து தாங்க வைக்கணும். ஒரே பக்கமாக ஃபுல்லாக மரையை வந்து டைட் பண்ணக்கூடாது. அப்படி டைட் பண்ணிங்கன்னா அழுத்தம் அதிகமாகி விரிசல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விரிசல் வர்றதை கவனிக்காமல் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்புறம் கஸ்டமர் யூஸ் பண்ணும்போது உடையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ரெண்டு பாத்ரூம்லையும் பார்த்திங்கன்னா டாய்லெட்டு வால்மன் கிளாஸெட் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி திறந்து எல்லாமே ஒவ்வொன்றா செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லீக்கேஜ் எதுவும் இல்லை. ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு இவ்வளோ தான் ப்ரெஷர் வந்தது நமக்கு. ஹெல்த் பவுசெட்டு டேப் பாயிண்டில் இவ்வளோ தான் ப்ரெஷர் வருது. புஷ் வால்வும் நான் வந்து ஓப்பன் பண்ணி அழுத்தி காட்டுறேன், எந்த ஒரு லீக்கேஜும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட்டை சுற்றி நம்ம ஒயிட் சிமெண்ட்டோ சிலிக்கானோ வைக்கலாம். ஆனால் நான் ஒயிட் சிமெண்ட்டு தான் வச்சுருக்கேன். நீங்கள் சிலிக்கான் நீங்கள் வைக்கிறது அது உங்கள் விருப்பம். ஷவரில் இவ்வளோ தாங்க ப்ரெஷர் வருது. ஏன் இவ்வளோ தான் ப்ரெஷர் வருது, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதாவது இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருங்க, மேலேயே டேங்க் இருக்குது. இது வந்து கிராவிட்டி ப்ரெஷர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 அடி 10 அடிக்குள்ளே தான் கிடைக்கிது. அதனால தான் இவ்வளோ ப்ரெஷர் கிடைக்கிது. அடுத்த பக்கத்து பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அதையும் தண்ணி திறந்து எல்லாமே செக் பண்ணிட்டோம். டாய்லெட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். லீக்கேஜ் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிட்டு டோட்டல் நம்ம ஒர்க்கை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. நம்ம ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம ஒர்க் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. நம்ம செஞ்ச ஒர்க்கில் ஏதாவது தவறு இருந்தாலோ இல்லை நாங்கள் ஏதாவது திருத்திக்கணும்னு நினச்சாலுமோ கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒர்க் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.